அழகியல் பாடப்பரப்பிலே அபிநய பாடல் என்ற அலகினை நாங்கள் நோக்குகின்ற பொழுது, அபிநய பாடலானது ஆரம்ப கல்வி மாணவர்களிடையே மகிழ்வான கற்றலை முன்னெடுத்துச் செல்வதற்கும் அவர்கள் தாங்களாகவே இணைந்து ஆசிரியரோடு மகிழ்வுடன் கற்றலை மேற்கொள்ளுவதற்கும் சிறந்த ஒரு வழியா வழிகாட்டியாக காணப்படுகின்றது. இந்த பாடலை நாங்கள் தெரிவு செய்கின்ற பொழுது அந்த பாடல் அவர்களுடைய கலை திட்டத்தை உள்ளடக்கியதாகவும், பாடலை தெரிவு தெரிவு செய்கின்ற வேளையிலே அக்கருத்துக்கள் யாவும் மாணவர்களுடைய மனதை எளிமைப்படுத்தக்கூடியதாகவும் மகிழ்விக்கக்கூடியதாகவும் காணப்பட வேண்டும். உதாரணமாக பாடல்கள் அறநெறி கருத்துக்களை வெளிப்படுத்துவதாகவும் அல்லது விழுமிய கருத்துக்களை புலப்படுத்துவதாகவும் காணப்படுவது சிறந்ததாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே குதிரை என்ற ஒரு அலகுக்கு நாங்கள் எவ்வாறு அபிநய பாடலை கற்பிக்கலாம், அதனூடாக எவ்வாறு மொழி வளத்தை பிரயோகிக்கலாம் என்று நோக்குகின்ற பொழுது அபிநய பாடல்கள் சிறந்த ஒரு ஊடகமாக காணப்படுகின்றது. உதாரணமாக ஒரு அபிநய பாடலை நாம் பார்ப்போமாயின் அபிநயத்தோடு அந்த அபிநய பாடலை முன்னெடுத்து செல்வோம். டக் டக் சத்தம் போடுமாம், நாலு காலாலோடுமாம், கொள்ளும் புல்லும் தின்னுமாம், குதித்து குதித்து செல்லுமாம், ஈ ஈ என்று கனைக்குமாம், கெட்ட போனால் உதைக்குமாம், வண்டி இழுக்க உதவுமாம், வாலை சுழட்டி ஆட்டுமாம், சண்டி தனமும் செய்யுமாம், சவுக்கால் அடியும் வாங்குமாம். அந்த மிருகம் என்னவாம்? அதுவே குதிரை குதிரையாம், அதுவே குதிரை குதிரையாம். இவ்வாறாக அபிநய பாடல்களை நாங்கள் கற்பிக்கின்ற பொழுது மாணவர்கள் சிறந்த அறிவை பெறுவதனூடாக இக்குதிரை பற்றிய மொழி பிரயோகங்களையும் எழுத்து ஆற்றல்களையும் இது பற்றிய கட்டுரைகளையும் எழுதுவதற்கு வழிப்படுத்துவது ஆசிரியரின் கடமையாகும்.